வணக்கம். Narpavi health tips நம்ம இன்னைக்கு பைனாப்பிளை வச்சு எப்படி வந்து புட்டு பண்ண போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு பைனாப்பிள், அரிசி மாவு ரெண்டு கப்பு, தேங்காய் துருவுனது ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. மஞ்சள் பொடி ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு ஒன்று இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது எப்படி செய்யறதுன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து பைனாப்பிளை தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட என்ன பண்ணுங்கன்னா, அரிசி மாவு ரெண்டு கப் எடுத்து ஒரு கப் ஒரு ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு இந்த பைனாப்பிள் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு பைனாப்பிள் அரைச்ச அந்த ஜூஸை வந்து அதில் விட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கையை விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறினதுக்கு அப்புறமா என்ன பண்ணுங்க அப்படின்னா, அதில் வந்து கொஞ்சம் நெய்யும் போட்டு நல்லா கிளறிட்டு புட்டு இது இருக்கு பாத்திரம் இருக்கு இல்லைங்களா, அந்த புட்டு குழல்ல அந்த ஃபஸ்ட்டு தேங்காய், அப்புறம் புட்டு மாவு, அப்புறம் தேங்காய் புட்டு மாவு போட்டு நல்லா ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான சுவையான பைனாப்பிள் ரைஸ் கேக் வந்து ரெடி, அதாவது புட்டு ரெடி. இது டீ காஃபியோட சாப்பிட்றதுக்கு மிகவும் சுவையாக இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.